காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பதினோராவது இடத்திற்குரிய ராசி இந்த கும்ப ராசிங்க. இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தொழிலையும் ஆயுளையும் கர்மாவையும் அடிப்படையாக கொண்ட சனி பகவான்ங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமா குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை உங்களுக்கு விசேஷங்க. உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய ஜூபிட்டர், வியாழன், குரு பகவானும் உலக மக்கள் அனைவருக்கும் கிரியேட்டிவிட்டியையும் கலை நயத்தையும் ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்ணும் காதலையும் கணவன் மனைவியிடையே இல்லற சந்தோஷத்தையும் புதுசு புதுசா ஐடியாக்களை கொடுக்கிறதையும் திறமையையும் அளிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்ததொரு மாற்றம் கட்டாயம் நடக்கும். ஏழரை சனி பகவான் ஒரு சைடுல போட்டு வச்சு செய்யறாரு, ஒரு சைடுல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல இருக்கு. குரு பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார சப்போர்ட், தொழில முன்னேற்றம், பணப்புழக்கம், திருமணம், குழந்தைகள், இந்த மாதிரியான பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி, அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்த்து நின்னு ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களிட ஒரு லெவல் முன்னாடி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி, கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும். நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிப்புன்னு பேசுறவங்க. இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கையில வருமானம் கிடைக்கும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். சம்பள விகிதமும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம், மனை, இரும்பு பொருட்கள், உணவு பொருட்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்னலாம் காத்திருக்குது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். வணக்கம் நேயர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது? ராஜ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் செவ்வாய் மற்றும் ராகு கேது சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், காதல், திருமணம், குழந்தை, வீடு, மனை வாங்குறது, தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, உடல் நலம் சீராகிறது, கல்வியில மிக சிறந்ததொரு இலக்கை அடையிறது, இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு. கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு. இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு. துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுக்கிர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க, பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே துலாம் ராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன், பூமிக்காரகன், நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு, எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க. அத செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. எவ்வளவு கோபக்காரர்களா இருந்தாலும் குடும்பத்தின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்பேற்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு வரும் புரட்டாசி மாசமே உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான். முக்கியமா உங்களுடைய ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஆகியவற்றை அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி உங்களை அதல பாதாளத்திலிருந்து மீட்டு கோபுர உச்சியில கொண்டு சேர்க்கும் நல்ல விஷயங்களை தாராளமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதற்காகவே அது முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி, நகர்வுகள், தான பலம், பார்வை பலம் ஆகியவை இந்த மாசத்துல சனி பகவானை தவிர இதர ராஜ கிரகங்கள் அனைத்தும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யும் விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த புரட்டாசி மாசம் தொழில் தொடங்க, வேலையில் சிறந்த முன்னேற்றம் அடைய, வீடு கட்ட, திருமணம் செய்ய, குழந்தை பேருக்காக முயற்சி செய்ய, எதிரிகளிடம் இருந்து விலகி இருக்க, கடன்களை அடைக்க மிக சிறந்ததொரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அப்படின்னு சொல்லாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு வேலை விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் அகலும், புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க குடும்ப விஷயம், பர்சனல் விஷயம். குடும்பத்துல அடிக்கடி சண்டை போட்டுக்கிறது, கோவப்பட்டு யாரையாவது கத்தி விட்டுறது. பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கோபம் வரும் தான், ஆனா அந்த கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும். ஆனா எதிர்க்க இருக்கிறவங்க நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சீங்களோ அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. எனக்காவது எப்பயாவது ஒரு வாட்டி நம்ம சண்டை போட்டுறோம், கோவப்பட்டு பேசுறோம் அப்படின்னாக்கா அதை மட்டும் மனசுக்குள்ள பிடிச்சி அன்னைக்கு எப்படி பேசுனீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்க ஆரம்பிப்பாங்க. அதனால கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. முக்கியமா குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை உங்களுக்கு விசேஷம். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய பார்வைகள் சுபத்துவப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ப மிதுன ராசியில இருக்கிற குரு பகவான் கும்பராசிய தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக சகல பாக்கியம் தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இது என்ன அப்படின்னாக்கா, இது வரைக்கும் நீங்க ஏதாவது விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது நடக்கவே இல்லை, ஏழரை சனி பகவான் ஒரு சைட்ல போட்டு வச்சு செய்யறாரு அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல பெண்டிங்ல இருந்த ஒரு சில விஷயங்கள் கிளியர் ஆகி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோல்சாரங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, உங்களுடைய ராசியிலேயே அசுரன், ராட்சசன் ராகு பகவான் இருக்காருங்க. இரண்டாவது இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. முக்கியமா அவர் உங்களுடைய ராசியை விட்டுட்டு விலகி போனதே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான். இப்ப பாதத்துக்கு வந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுடைய ராசியை விட்டு முற்றிலுமா விலகி போவாரு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதி உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஆக்டிவேட் ஆகும். அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதை மட்டும் கடவுள்கிட்ட கேளுங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கட்டாயமா அது உங்களுக்கு கிடைச்சே தீரும். உங்க ராசியில இருந்து ஐந்தாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு. அவரை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவர் நீங்க வேலை செய்யற இடத்துல வேலைக்கான வருமானத்தை அதிகரிச்சு கொடுப்பாரு. தொழில் செய்யற இடத்துல உங்க தொழிலுக்கு வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன தேவையோ, நிறைய வாடிக்கையாளர்கள் வேணும் அப்படின்னாக்கா அதை கொடுப்பாரு. உங்க கடையை பிரபலப்படுத்துவாரு, பப்ளிசிட்டி பண்ணுவாரு, இல்லைன்னா உங்களையே பண்ண வைப்பாரு. அதன் மூலமா உங்க கடைக்கு தேவையான லாபம் கிடைக்கும். எது எப்படியோ குரு பகவானால நீங்க பணத்தை சம்பாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்க ராசியில இருந்து ஆறாவது இடத்துல மனோகரகன் சந்திர பகவான் இருக்காரு. இந்த புரட்டாசி மாசம் பிறக்கும் பொழுது ஏழாவது இடத்துல சுக்கிரன் மற்றும் கேது பகவான்கள் இருக்காங்க. இதனால நீங்க ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட, ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் பேசும்போது பழகும் போது ஒரு லிமிட்டோட பார்த்து பழகிக்கோங்க. இல்லைன்னா எதிர்பாலினத்தவரால பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலருக்கு அவமானம் நேரலாம், தேவையில்லாத வம்பு வரலாம், துரோகம் வரலாம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்க ராசியில இருந்து எட்டாவது இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. இது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் எட்டாவது இடத்துல போய் இருக்கிறது அப்படின்றதே இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க ஏதாவது எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் தோய்வு இருக்கும், கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுக்கும். உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ரொம்ப நாள் ஆகும், கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசியில இருந்து ஒன்பதாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருங்க, நிலங்களின் அதிபதி. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், அந்த ஒன்பதாவது இடம் ரொம்ப முக்கியமான இடம் ஒவ்வொரு ராசிக்கும். அதுதான் பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு வீடு இல்ல, ரொம்ப நாளாவே நாங்க வாடகை வீட்டுல தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, எலிவலையா இருந்தாலும் தனி வலையா ஒரு வீடு வேணும், சொந்தமா ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்பேற்பட்ட கிரகங்களின் கோல்சாரங்களின் அடிப்படையில இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதாலையும், சனி பகவான் ஒரு சைட்ல உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதாலையும், அவர் இப்போ வக்ர சனி பகவானாக இருக்கிறதால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு தான், மற்றபடி நீங்க ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும். புதிய மனிதர்களிடம் பழகும் போதும் பேசும் போதும் யாராவது இல்லாதப்போ அவங்கள பத்தி பின்னாடி பேசுறது, உயர் அதிகாரிகளை பத்தி பேசுறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பத்தா கதை கட்டி உங்களுடைய பெயரை கெடுக்கவும் உங்களுக்கு எதிரிகள் ரெடியா தான் இருக்கிறாங்க. அந்த எதிரிகள் அனைவரும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களை விட்டு இருந்த இடம் தெரியாம போயிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிய வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். இந்த அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி நடக்க போகுது. அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க திருமணம் செய்யறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க குடும்பத்துல இருக்க யாருக்காவது திருமணம் செய்ய ட்ரை பண்றீங்க, உங்க பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை முற்றிலுமே உங்களுடைய ராசி மேலேயே இருக்கு. இந்த காலகட்டத்தை நழுவ விட்டுறாதீங்க. எப்படியாவது நிறைய வரன்களை பாருங்க, பேசுங்க, மேட்சிங் பாத்துக்கோங்க. ஏழரை டைம்ல மேட்சிங் பார்த்து திருமணம் செய்யறது ரொம்ப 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 நல்லது. அதுக்கு நிறைய ரெமிடிஸும் இருக்கும், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்க போது. உங்களுக்கு ஏதாவது எங்களுடைய ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்மளை கனெக்ட் பண்ணலாம். கட்டாயமா என்னால் முடிந்த உதவிகளை நான் உங்களுக்கு செய்வேன், என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு செய்வேன். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பிறகு விழுறது. இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே ஏதோ பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பயங்கர டைட்டா வேலை செய்யும் போது ஒரு அஞ்சு நாள் ஒரு லாங் ட்ரிப் எங்கேயாவது போனா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும் காலகட்டமாக இந்த புரட்டாசி மாச இறுதியில உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல முக்கியமா உங்களுக்கு இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை, தங்க நகைகள் வாங்குறது, பெயர், புகழ், மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து உயர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குருவுடைய சுப பார்வை மூலமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின டீடைலான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூடவே இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் மேல படுவதால உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பக்கம் இழுப்பீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுடைய பக்கம் இழுப்பீங்க, சப்போர்ட்டா பெறுவீங்க. அந்த சப்போர்ட் உங்களுடைய திறமை மூலமாகவே, சாமர்த்தியம் மூலமாகவே, நீங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இந்த வருட இறுதியில கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்துல நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. நீங்க யார், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாசம் கட்டாயம் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. குருவுடைய அதிசார பயிற்சியை பத்தி நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண போறீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ண போறீங்கன்னாக்கா அந்த டைம்ல இறங்கி அடிக்கலாம். கட்டாயமா சக்சஸ் தான். டக்குன்னு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு சீக்கிரமாவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தாராளமா சேர்க்கலாம். இப்பயும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி தக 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 தகன்னு தெரிச்சு ஓடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதற்கான வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். கட்டாயமா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பொதுவாக யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா ஓடி போய் முன்னாடி எல்லாம் நின்னு காப்பாத்துவாங்க, பேசுவாங்க, செய்வாங்க. எதிர்க்க இருக்கிறது யாரா இருந்தாலும் எதிர்த்து நின்னு பேசுவாங்க. பாஸ், இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல, முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட், அதை பாத்துக்கோங்க. அது வேலையில இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்காதீங்க. பொதுவாவே யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க, ஏ சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க, கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்கா டக்குன்னு ஏஞ்சி நிப்பாங்க சிங்க மாதிரி. அந்த புகழுக்கு, அந்த பெயருக்கு, ரொம்ப ஆசைப்படுறவங்க. அதனாலேயே இவங்களுடைய நண்பர்கள் கூட இவங்கள பேசி பேசியே அவங்களுக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னாக்கா திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிதானங்க உங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. மாறுங்க, எல்லாமே மாறப்போகுது. சுக்கிர பகவானும் உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதன் பகவான் புதன் ஆதிபத்திய யோகத்துல இருக்காரு. உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்துல பளிச்சிடும். உங்களுடைய புத்தியை வைத்தே, உங்களுடைய பேச்சு திறமையை வைத்தே நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.